காலேஜில் படிச்சிருப்போம். என்ன படிச்சிருப்போம்? போகும்போது எஸ்கர்ஷனும் கூப்பிட்டு போவாங்க இல்லையா? பள்ளியில் எல்லாம் சந்தோஷம் இருப்பா. எங்கே இந்த கிண்டி பார்க்கு, இல்லை வள்ளுவர் கோட்டம், இல்லை மியூசியம், செத்த மியூசியம், உயிர் மியூசியம், இந்த மாதிரி தான் கூப்பிட்டு போவாங்க. ஆனால் திராவிட மாடல் ஆட்சியில் நம் தளபதி இருக்கின்ற நம்ம மகேஷ் அவர் என்னமா செய்கிறாரு? மாணவர்களை இந்தியாவுக்குள்ள, இந்த தமிழ்நாட்டுக்குள்ள, சென்னைக்குள்ள இல்லை, லண்டனுக்கு கூட்டிட்டு போறார். மாணவர்கள் மட்டுமில்ல, பாவம் மாணவர்களுக்கு பள்ளி கல்வி தள்ளி கொள்கின்ற அந்த ஆசிரியர்களையும் அழைத்து தலைமை ஆசிரியராக அவர் பொறுப்பேற்று, ஏனென்றால் இந்த இந்தியாவில், தமிழ்நாட்டு மட்டும் இல்லை, இந்தியா மட்டும் இல்லை, உலக அளவிய சிந்தனை வந்தால்தான் தமிழ்நாடு முன்னேறும் என்ற ஒரு சிந்தனையை அவர் இருக்கார். யாதும் ஊரே யாவரும் கேள் என்று சொல்றோம். ஆனால் திரு மகேஷ் அவர்கள் செய்கின்ற பணி சிறப்பு மிக பணி. அது உண்மையிலேயே நான் பாராட்டு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று ஒன்றிய அரசு நம்மை தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது. தமிழ்நாட்டு மட்டுமல்ல, தான் இந்தியாவே வஞ்சிக்கிறது. பிறப்பால் நீ உயர்ந்தவன், பிறப்பால் நீ தாழ்ந்தவன் என்று இந்த கொள்கையை நிலைநிறுத்த வகையிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நமது கழக தலைவர் சொல்வது அனைவரும் சமம், எல்லாரும் எல்லா எல்லாமே எல்லாருக்கே என்ற திட்டத்தினை கொண்டு வர வேண்டும் தான் திராவிட மாடல் என்றார்கள். குறிப்பாக பார்த்தீர்கள் பள்ளி கல்வித்துறை புதிய கல்விக் கொள்கை திட்டம் என்று ஒன்றை கொண்டு வந்திருக்கிறார்கள். புதிய கல்வி கொண்டால் இந்தியா வளர வேண்டும். ஆனால் என்ன சொல்றாங்க? அஞ்சாம் கிளாஸ்ல ஒரு எக்ஸாம் வைப்பாங்களாம், எட்டாம் கிளாஸ்ல ஒரு எக்ஸாம் வைப்பாங்களாம். இந்த அஞ்சாம் கிளாஸ்ல மாணவர்கள் தேர்வு ஆகவில்லை என்றால் உனக்கு தான் படிப்பு வரலையம்மா, நீ உங்க அப்பா அம்மா செய்கிற குலத்தொழிலை போய் செய் என்று சொல்லுவாங்களாம். ஆனால் தமிழ்நாட்டில் நமது திராவிட மாடல் பொருள் கீழ் இருக்கின்ற நமது அமைச்சர் மகேஷ் என்ன சொல்றாரு? டிராப் அவுட்டே இருக்காது, பள்ளி விட்டு யாருமே டிராப் அவுட் அனைவருமே பன்னெண்டாம் கிளாஸை முடிக்கணும், மேல் படிப்பை படிக்கணும், கல்லூரிக்கு சொல்லணும். அதுதான் தமிழகத்து பெருமை. அதற்காக தான் என்ன சொல்றாங்க, நாங்க பணம் தர மாட்டோம், நீங்க ஏற்றுக்கொண்டால்தான் நாங்க தர போடான்ட்டாரு. அவர் ஸ்டைல்ல போடான்ட்டார். நாங்க எங்க ஸ்டைல்ல அங்க டெல்லியில போய் போடான்போம். ஏன் என்று சொன்னால் இன்று இந்தியாவிலே ஆணுக்கு நிகராக பெண்களும் படிக்கின்ற ஒரே மாநிலம் எது என்றால் தமிழ்நாடு மட்டும்தான். அதை அதனால்தான் இன்றைக்கு அனைத்து தொழிற்சாலைகளும் தமிழ்நாட்டை நோக்கி வருகின்றது. நம்ம முதலமைச்சர் அமெரிக்கா போனார். போயிட்டு வரும்போது பார்த்தா கியூவே நிற்குது. இங்க எல்லா தமிழ்நாட்டில் வந்துதான் அந்த தொழிற்சாலை வைப்போம். அதனால் பயன் யார்? நமக்கு தானே. நம்ம வீட்டு பிள்ளைகள் இங்கே வேலை செய்து கையில் நிறைய சம்பளம் செய்து பெற்றுக்கொள்ளலாமே. ஆகையால் சொல்கிறேன், இன்று நடந்து கொண்டிருந்த திராவிட மாடல் ஆட்சி தொடர வேண்டும். தொடர வேண்டும் என்றால் நாம் விழிப்புடன் இருக்க வேண்டும். வந்து விடுவார்கள். இந்த ஆண்டு தேர்தல் ஆண்டு, அவன் அவன் இதை விடுவான், புரடா விடுவான், வாய்க்கு வந்ததெல்லாம் பண்ணுவான், ஸ்டண்ட் அடிப்பான், சவுக்கால அடிச்சுப்பான், என்னென்னமோ பண்ணுவாங்க. இன்னென்னமோ இன்னும் பல கோமாளித்தனங்களை எல்லாம் நாம் சந்திக்கின்ற நிலை ஏற்படும். ஆனால் நம் தலைவர் சொல்வது போல் வரலாறு படைக்கின்ற பொறுப்பு நம் கையில் இருக்கிறது. இருநூறு மட்டும் இல்லை, இருநூறுக்கு மேலாக நாம் வெற்றி பெற வேண்டும். அதே போல் பார்த்தீங்கன்றால் நம் இளம் தலைவர் அவர் பொறுப்பேற்ற துணை முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு பெரிய சவாலுங்க, எல்லாம் வயிறெறிஞ்சாங்க. ஐயோ மழை பெய்ய போகுதுப்பா, சென்னை காலி, சென்னையில தண்ணிய தண்ணியில சென்னை மிதக்கு. ஆனால் தொடர் கூட்டங்களை வைத்து சென்னையில தண்ணி தேங்கக்கூடாது, அது எவ்வாறு வெளியேற்ற முறையை சிறப்பான முறையில செயல்படுத்தி, குறிப்பா நம்ம பகுதியில் பார்த்தீங்கன்னா ஆவுன்னா தண்ணி நிற்கும், வரதராஜபுரத்துல கண்டிப்பா நிற்கும். இன்றைக்கு பார்த்தீங்கன்றால் இன்றைக்கு மழைநீர் கால்வாய் கட்டி நேராக பக்கிங்ஹாம் கிழக்கு மயிலாப்பூர் வரைக்கும் பக்கிங்ஹாம் கெனாலுக்கு நாம் மழைநீர் கால்வாய் செய்து செய்து கொடுத்திருக்கிறார் நாம் துணை முதலமைச்சர்கள். இதனால் பயன் நமக்காக வாக்கு தலைவர் சொன்னார, இந்த ஆட்சி நமக்காக வாக்களிக்க வாக்களித்தவர்கள் மட்டும் இல்ல, வாக்கு அளிக்காதவர்கள் மட்டும். இங்கெல்லாம் நமக்கு வாக்களித்தவர்கள் இதோ பின்னாடி இருக்காங்களே, அவங்களாம் நமக்கு வாக்கே அளிக்காத, அவர்களுக்கும் சேர்ந்து உழைக்கின்ற ஆட்சி தான் நம் திராவிட மாடல் ஆட்சி. இந்த ஆட்சி சிறப்புற நாம் செய்ய வேண்டிய பணி மக்களுக்கு விழிப்புணர்வு. பொய் பிரச்சாரங்களை நம்பாதீர்கள். இந்த பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி சேர்ந்து இந்த வருகின்ற தேர்தல் சென்றீர்கள், அவர்களை மீண்டும் பட்டை நாமமிட்டு நீங்கள் இருக்கிற இடம் உங்கள் இல்லம்தான், தமிழக சட்டமன்றம் இல்லை என்பதை சொல்லிக்கொண்டு வருகிற தேர்தலில் இருநூறுக்கு மேல் வெற்றி பெறுவோம், வரலாறு படைப்போம் சொல்லி விடைபெறுகிறேன்.